நம்ம எல்லாருக்குமே வில்லியம் ஷேக்ஸ்பியர் உலகமே கொண்டாடுற மிகப்பெரிய எழுத்தாளர்னு தெரியும். ஆனால் அவருடைய ஆரம்ப காலத்து எழுத்து வாழ்க்கை ஒரு மூடிய கதவுகளை திறக்க தவிக்கிற போராட்டம்தான். புதுசாக தன்னுடைய எழுத்து பயணத்தை தொடங்கிய ஷேக்ஸ்பியர் அவருடைய நாடகங்களை பிரபலமான தேட்டரில் அரங்கேற்ற அனுமதி கேட்டு போனார். ஆனால் அதுக்கு பதில், இது போதுமான தரம் இல்லாத எழுத்து, இது பெரிய கலைஞர்களோட உலகம், உன்னால் முடியாது. அவரை பலரும் நிராகரித்தாங்க. யாரும் அவர் எழுதிய நாடகங்களை மேடையில் ஏற்ற தயாராக இல்லை. ஷேக்ஸ்பியர் அவருடைய வாய்ப்பை தானாகவே உருவாக்க முடிவு செய்தார். அவருடைய நாடகங்களை நாடக குழுவுக்கு அன்பளிப்பாக வழங்கினார். சில நாடகங்களை இலவசமாக அரங்கேற்ற அனுமதி கொடுத்தாரு. மக்களோட நேரடியாக கதைகளை பகிர்ந்தார். அவருடைய காலத்தை விட பத்து ஆண்டுகள் முன்னோக்கி சிந்தித்து எழுதினார். அதை மக்கள் பாராட்டினாங்க. அவருடைய நாடகங்கள் பிரபலமாகியது. அதை தொடர்ந்து குளோப் தியேட்டர் தானாகவே அவருக்காக கதவு திறந்தது. அதே நாடகங்களை படித்து பல தியேட்டர் அவரை கேட்டு ஓடினாங்க. அவரை நிராகரித்தவங்க கூட அவர்கிட்ட நாடகங்களை கேட்டு வர தொடங்கினாங்க. அவருடைய பேர் லண்டனில் இருக்க ஒவ்வொரு தேட்டர்லேயும் ஒலிக்க தொடங்குச்சு. நம்மை உலகம் ஏற்கவில்லை என்றால் நாம் எங்கோ தவறு இழைக்கிறோம் என்பதற்கான அடையாளம் அல்ல. அது நாம் இன்னும் முயற்சி செய்ய வேண்டும் என்பதற்கான நினைவூட்டல். முயற்சி செய்யுங்கள், நீங்கள் நினைப்பதை விட வேகமாக வெற்றி வந்து சேரும். Thank you.